எல்லாம் இன்பமயம். மனிதாபிமானம், மனசாட்சி என்று நம்முள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நமது முன்னோர்கள் சொல்லிவிட்டு போனார்கள். மனிதாபிமானம் என்றால் என்ன? மனசாட்சி என்றால் என்ன? மனிதர்கள் மீது மனிதர்கள் காட்டும் ஒரு அபிமானத்திற்கு, பாசத்திற்கு, கருணைக்கு மனிதாபிமானம் என்று சொல்வார்கள். மனசாட்சி என்பது நாம் செய்கின்ற செயல் தர்மத்திற்கு உட்பட்டு நடக்கிறதா, இதைத்தான் மனசாட்சி இருக்குதா உனக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இவையெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம், அதை கடைபிடிப்பது என்பது சில நேரங்களில் தடுமாற்றத்தை குறிக்கும். இன்று நடக்கக்கூடிய பல விஷயங்களில் அபிமானமும் இல்லை, மனசாட்சியும் இல்லை. மனிதனை மனிதன் பகையாக நினைக்கலாம், ஆனால் வெறிகொண்டு ஆட்கொள்ளக்கூடாது. வெறிகொண்டு செய்கின்ற செயல் மனிதாபிமானமற்ற செயல், மனசாட்சி இல்லாமல் பண்ணுற செயல். இன்றைக்கு ஒரு சிலர் பார்க்க நல்லா இருப்பாங்க, ஆனால் அவர்கள் செய்கின்ற செயலெல்லாம் மனித குலத்திற்கு பாதகமாக அமைஞ்சு போகிறது. அதற்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த செயல் செய்கிறவங்க எல்லார்கிட்டேயும் அபரிமிதமான பொருள் இருக்கிறது தான். அது எப்படி சம்பாதிச்சாங்கங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் கையில் காசு இருக்குது, நான் இஷ்டப்படி இருப்பேன் அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. அதனால தான் சில பேருக்கு கையில் காசே கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. காரணம் விதின்னு சொல்லிடுவாங்க. சில நேரங்களில் எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஒன்றும் சம்பாரித்து வைக்கலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் போட்டுருவாங்க. ஆனால் அட்டுழியம் செய்கிறவர்கள் அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்துல செய்யலை, அவங்க அநியாயமாக கலெக்ட் பண்ண அந்த பொருள் தான். இன்றைக்கு ஒரு விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்குறோம். பொது சொத்துக்களை ஆட்டை போடுபவன் செய்கின்ற செயல்தான் மனிதாபிமானமற்ற செயல். இப்படிப்பட்ட மக்களிடத்திலே நாம் எச்சரிக்கையாக இல்லைன்னா அவங்க நம்மளை ஆட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. சிந்திக்கலாம், செயல்படலாம்.